Tamil Nadu முழுவதும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நகர திமுக செயலாளரும் சிதம்பரம் நகர்மன்ற தலைவருமான செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு பேசினார். தொடர் மழையிலும் வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் பொதுமக்கள் கையில் குடை பிடித்தவாறு பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் MRK Panneerselvam, உலகின் அனைத்து நாடுகளுக்கும் சென்று தமிழர்கள் பணியாற்றுகிறார்கள் என்றும் மொழிப்போர் தியாகிகளின் வரலாற்றை நினைவு கூறுவது அவசியம் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக அயலக அணி செயலாளர் MM அப்துல்லா, தலைமை கழக பேச்சாளர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழர் நாகரிகம் மிகவும் தொன்மை வாய்ந்தவை, அதற்கு எடுத்துக்காட்டாக கீழடி சிவகலை ஆய்வு அறிக்கை உள்ளதாக கூறினார். கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், தலைமை கழக பேச்சாளர்கள் ஆண்டாள் பிரியதர்ஷினி, மன்னை சோம இளங்கோவன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் பரமக்குடியில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு மொழிக்காக போராட்டம் செய்யும் தலைவராக முதலமைச்சர் MK Stalin திகழ்கிறார் என்றும் அவர் வழியில் நாமும் பயணிப்போம் என்றும் கூறினார். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் தமிழ்பிரியா, ஒப்பிலாமணி, சந்தானலட்சுமி, சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கரூரில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சரவணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மேற்கு மண்டல திமுக பொறுப்பாளரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், சிவகாமசுந்தரி, இளங்கோ உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, மொழி போராட்டம் நடைபெறாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழே இருந்திருக்காது என்றும் கூறியுள்ளார். ஊழலை பற்றி மோடி பேசும்போது மேடையில் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி, தினகரன் போன்றவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களின் ஊழல்கள் பிரதமருக்கு தெரியாத என RS Bharathi கேள்வி எழுப்பினார். சேலம் கோட்டை மைதானத்தில் மத்திய மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் சந்திரகுமார் MLA, மாணவரணி துணை செயலாளர் தமிழரசன், இளம் பேச்சாளர் சரண்யா ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ராஜேந்திரன், வட இந்திய மாநிலங்களில் அவர்களது தாய்மொழி அழிக்கப்பட்டு இந்தி மொழி மட்டுமே உள்ளதாகவும் தமிழ்நாட்டிலும் இந்தியை திணிக்க முயற்சிப்பதாகவும் கூறினார். இதில் மேயர் ராமச்சந்திரன், தொகுதி பொறுப்பாளர் விவேக், மாவட்ட மாணவரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மாவட்ட மாணவரணி மற்றும் கொளத்துப்பாளையம் பேரூர் கழகம் சார்பில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இள பத்மநாபன் தலைமையில் தாராபுரம் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் துரைசாமி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ் மொழிக்கு உரிய அங்கீகாரம் பெற்றுத்தந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ், செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் பொள்ளாச்சி சித்திக், தலைமை கழக பேச்சாளர் திருப்பூர் மகிழவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.